TET போன்ற தகுதி தேர்வுகளில் தமிழில் வந்து இதை போன்ற மேற்கோள் வாக்கியங்களையோ அல்லது உவமை வாக்கியங்களையோ கொடுத்து அதை பொருத்துவதற்கு சரியான வார்த்தைகளை கொண்ட விடைகள் இருக்கும். சில விடைகள் வந்து சரியாக பொருந்துறாப்புல இருக்கும், ஆனால் நம்ம குழப்பமாக இருக்கும். சிலது ரொம்ப எளிமையாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய அனுபவங்களும் நிறைய தயாரிப்பு பணிகளும் செய்திருந்தோம்னா ரொம்ப எளிமையாக விடைகளை எடுத்துடலாம். இப்போ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னா, காற்றுள்ள போதே தூற்றுனா தான் கருக்கா தனி நெல் தனியாக போகும், இல்லை அப்படின்னா போகாது. அப்போ அந்த காலத்தை வீணாக்காமல் இருக்கிறது இல்லைங்களா? அப்போ காலத்தை வீணாக்காமல் இருக்கிறது தான் அது. திங்களை நாய் குரைத்துட்டுன்னா திங்கள்னா சூரியன், சூரியனை போய் நாய் குரைத்து என்ன பயனு? எந்த பயனுமே கிடையாது. அப்போ பயன் இல்லாத செயல். மண்ணுக்குள் நிறைந்திருக்கும் நீரை போலன்னா, மண்ணுக்குள் இருக்கக்கூடிய நீர் தோண்ட தோண்ட எப்படி சுரக்குமோ அதை போல் கல்வி கற்க கற்க அறிவு வரும் என்பதுதான் கல்வி. மோப்ப குழையும் அனிச்சம் என்பது என்ன? அது வந்து விருந்தினர் தான். உறவினர்னு சொல்லக்கூடாது, விருந்தினர்களை தான் அனிச்ச பூவோட ஒப்பிடுறாங்க. விருந்தினர்கள் தான் அவருடைய முகத்தை பார்த்து அவர்கள் அங்கே தங்குறதா அல்லது போகிறதா விருந்து சாப்பிட்றதா என்று நினைப்பார்கள் என்று வள்ளுவர் சொல்கிறார். மோப்ப குழையும் அனிச்சம் முகம் தெரிந்து மோக்கக்கூடியவர் விருந்தினர் அப்படின்னு. எனவே விருந்தினர் தான். தான் ஆடவிட்டாலும் தன் தசை ஆடும் அப்படிங்கிறது இது அப்படின்னா பாசம்தான். பழம்படும் பனையின் கிழங்கு பிளந்தென்ன அப்படின்னா, பனங்கிழங்க ரெண்டாக பிளந்தவனா எப்படி இருக்குமோ அதை போல் இருப்பது எது அப்படின்னா நாரையோட மூக்கு அப்படின்னு சங்ககால இலக்கியங்களில் சத்தியமூர்த்தி புலவர் பாடிருக்கிறார். இப்போ பழம்படும் பனையின் கிழங்கு பிளந்தென்ன பவளக்கூர்வாய் செங்கால் நாராய் அப்படின்னு அந்த பாடல் வரும். மதில் மேல் பூனை அப்படின்னா அது உறுதி இல்லாதது, இதுலேயும் விழலாம் அதுலேயும் விழலாம் இல்லைங்களா? அதில் உறுதி இல்லாதது. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல் அப்படின்னா பொறுமை உள்ள பண்பாளர், அகன்றாலும் தாங்கக்கூடிய நிலம் போல பொறுமை உள்ள பண்பாளர் தான் எதையும் தாங்குவார்கள். இதுதான் இவருடைய விடை. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.